இந்த தேசத்தில் என்ன நடக்கிறதே என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐந்தாம் படை ஜீவன்கள் போல இந்த தமிழ்நாட்டிலே இந்துக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது உங்களுக்கு யாருக்குமே தெரிவதில்லை. எங்கே உங்களை கட்டிப்பிடிக்கக்கூடிய இஸ்லாமியர்களை மட்டும்தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இவர்கள் கோர முகம். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ இவருடைய கோர முகம் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு கலவரம், கோவையிலே காவல் போக்குவரத்து துறை ஆய்வாளர் செல்வராஜ் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலை செய்தவருக்கு அந்த காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே கோவையிலே கார் வெடிகுண்டு என்று சொன்னார்களே, சிலிண்டர் வெடிச்சிச்சுன்னு சொன்னான். அன்றைக்கு வெடி விபத்து எந்த ஆண்டிலே நடந்தது? திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். எண்பத்தி ஏழிலே பழனி பாபா லவ் ஜிகாத் என்றது போல ஜிகாத்தியல் அமைப்பை உருவாக்கினார். ஆர் எஸ் எஸ் காரனை கொலை செய்வது என்று பகிரங்கமாக அதற்கு ஆதரவு கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். என்ன நடக்கிறதே என்று தெரியாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஓட்டுக்கு காசு வாங்கி போட போட உங்களுடைய அருமை, இந்த தேசத்தினுடைய அருமை உங்களுக்கு எப்ப தெரியும்னா, உங்களை சுத்தி நின்று அடிப்பான், உன் கோயிலை இடிப்பான். அப்ப நீங்க நின்று கண்ணீர் விடுறப்பதான் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் ரோடு ரோடா மீட்டிங் போட்டு பேசினாரே நம்ம கேட்கலையே, நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நம்மளாம் சேஃபா வாழ்ந்து கொடுக்க நினைக்கிறீங்களா? நம்ம அண்டை மாநில பங்களாதேஷ்ல மெஜாரிட்டியா இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அங்க மைனாரிட்டி யாரு தெரியுமா? இந்துக்கள். அங்க ஒரு போராட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது, மாணவர்களுக்கான இடஒதுக்கீட்டு போராட்டம். அந்த போராட்டம் அப்படி ஆரம்பித்த போராட்டம் ஆட்சி கலைப்பு ஏற்பட்டு இன்னைக்கு ஒரு இடைக்கால அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. மாணவர்கள் இடைஒதுக்கு போராட்டத்திற்கு இந்து கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? அங்க இந்து பெண்கள், பக்கத்து வீட்டு பெண்கள், எத்தனை நாள் உன்னை அன்போடு அண்ணா என்று அழைத்திருக்க மாட்டார், எத்தனை முறை உன்னை அப்பா என்று அழைத்திருக்க மாட்டான் அந்த இந்து பெண். அந்த பெண்ணை கற்பழிக்கிறார்கள். ஆறு மாத நிறமாத கர்ப்பிணியை கற்பழித்து, ஆறு பேர் கற்பழித்து மதுபான பாட்டிலே பிறப்புறுப்பிலே தள்ளி உடைக்கின்றார்கள் பங்களாதேஷ்ல. தெரியுமா உங்களுக்கு? பக்கத்து மாநிலம், இந்தியாவில் இருந்து பிரிந்து போன ஒரு நாடு பங்களாதேஷ். ஒருவன் ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னதற்காக ஒருவனை நிர்வாணமாக உட்கார வைத்து நாக்கள். இந்த கொடூர இஸ்லாமிய பேராங்கிய அடிப்படைவாதிகளுடைய செயல் நீங்களும் அனுபவிச்சதில்லை. அதனால நீங்க ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்ட போடுறீங்க. இவனுக்கு ஓட்டு போட ஓட்டு போட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீர்கள் சொன்னால் நீ வீட்டில் இருக்க முடியாது, உன் பொண்ணு பிள்ளையோட வாழ முடியாது என்பதை தெரிஞ்சுக்கங்க. எத்தனை நாள் அந்யூன்யமா பழகிருப்பான். இன்னைக்கு இவனுடைய கோர முகம் தமிழ்நாட்டிலே தாண்டவம் ஆட ஆரம்பித்திருக்கிறது. இந்த அமீர் ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அமீர், அவன் சொல்றான் இளையராஜாவை வெளியேற்றிட்டாங்க. ஓ மதத்தில் இருக்கிறது எவனாவது பேசியிருக்கானா? இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் பள்ளிவாசலுக்குள்ள நுழைய முடியாது என்று அவன் பேசியிருக்கானா? சமூக நீதி அரபி நாடுகளே வெளிநாடுகளே பெண்களை அடிமை போல செயினை கட்டி வியாபாரம் செய்வதை வியாபாரம் செய்வதை பேசியிருப்பானா அமீர்? இளையராஜா இந்த நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்தது. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அரியணையில ஏற்றி அழகு பார்த்திருப்பார்களா? முதலமைச்சர் துணை முதல்வராக மாற்றியிருப்பார்களா? ஆனால் இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆதிக்குடி பெண்ணை இந்த தேசத்துடைய முதல் பெண்மணி குடிமகளாக மாற்றியிருக்கிறாரே. இது இந்த திராவிட மாடல் என்று சொல்வது திருட்டு மாடல். தனக்குத்தானே பெயர் சூட்டிக் கொள்வது, தனக்குத்தானே பேர் சிலை வைத்துக் கொள்வது. அவர்கள் அப்பா கலைஞர் உயிரோடு இருக்கின்ற பொழுது இலக்கியங்கள், பட்டிமன்றங்கள், நாடகங்களை நடித்து தன்னை புகழச் சொல்லி பக்கத்திலே உட்கார்ந்து ரசிப்பார். அதே வேலையை இன்றைக்கு ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். அதே வேலையை உதயநிதி செய்கிறார். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இந்து மக்கள் என்பதை அவர்களுக்கு தெரியும். ஆனால் உங்களிடத்திலிருந்து எப்படி வாக்கு பெறுவது என்றது அவர்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த அமீர் ஒரு போதை பொருள் வியாபாரி. அவன் சொல்லுகின்றான், இந்த நாட்டிலே இருக்கிறது. சரி, இவன் என்னமோ சொல்ல போறான் அப்படின்னு பார்த்தா தேசபக்தி உள்ள படங்கள் வெளியாகுகிறது. ராணுவத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த படங்கள், இந்த தேசபக்தி உணர்வு மிக்க படங்கள்லாம் வெளியே வர்றது நாடு ஆபத்தான சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த திராவிட மாடல் ஒருவரை வளர்த்து வைத்திருக்கிறது என்று சொன்னால், குண்டு வைப்பதும் கொலை செய்வதும் ஜிகாத்திகள் வாழ்கின்ற நாடா இது. தேசபக்தி படங்கள் கூட வெளியே வரக்கூடாது என்று சொல்லக்கூடிய அடிப்படைவாதிகளின் அறிவு மழுங்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அமரன் என்ற ஒரு படம், முகுந்தன் என்ற ஒரு ராணுவ வீரனுடைய உண்மை சம்பவம். அந்த உண்மை சம்பவத்தை கூட படமாக்க கூடாது என்று சொல்லி இன்றைக்கு வீதியில் இறங்கி போராடுகிறது எஸ் டி பி என்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு. அந்த திரையரங்கிலே போய் பெட்ரோல் ஏன் அந்த பதட்டம் அவர்களுக்கு? அவர்கள் உண்மை முகம் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக.
இவர்களின் ஒரிஜினாலிட்டி அதுதான். உங்ககிட்ட கட்டி பிடிக்கிறதெல்லாம் பொய், உங்ககிட்ட அன்பா பேசுறதெல்லாம் பொய். இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது சொர்க்கம் எங்கிருக்கிறது என்று சொன்னால் உன் தாயின் காலிலே இருக்கிறது என்று சொல்கிறார்களே, அந்த தாயின் காலிலே கூட அவர்கள் விழுக மாட்டார்கள். அந்த குரானில் சொல்லப்பட்ட அந்த தாயின் காலிலே கூட விழுக மாட்டார்கள். அல்லாஹ் ஏக இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரு காலிலும் விழுக மாட்டோம் என்று சொல்வார்கள். அவர்கள் மதம் என்று வந்துவிட்டால் மனித நேயத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மதத்தை தாண்டி அவர்களுக்கு எதுவுமே பெரிதல்ல. மனித நேயம் என்பது அவர்களிடத்திலே இல்லை. அது பொய்யான அந்த விதையை அவர்கள் மனித நேயம், நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கோம். அப்படி ஜவஹர்லால் ஒருத்தர் இருக்கிறான், அவன் தான் முன்னாள் அல்உம்மா தலைவர். பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறார்களே இஸ்லாமியர்கள், அவர்கள் இடத்திலே நான் அழைத்து கேட்டேன், பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுங்கள் என்று கேட்டேன். அவர்களிடத்தில் பதில் இல்லை. காரணம், பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்கான கட்சி, இந்துக்களுக்கான கட்சி என்பதற்காகத்தான் அதை எதிர்க்கிறார்களே தவிர பாரதிய ஜனதா கட்சியை குற்றம் சொல்வதற்கு அவர்களிடத்தில் பதில் இல்லை. சிஏஏ, என்ஆர்சி, என்ஆர்பி குடியுரிமை நம்மெல்லாம் இந்த நாட்டை விட்டு விரட்டி விடுவார்கள், பாகிஸ்தானுக்கு அடித்து விடுவார்கள் என்று சொன்னார்களே, எத்தனை இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது அந்த சட்டம்? எத்தனை இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள்? எத்தனை பேர் இந்த நாட்டுக்குள்ளே இன்று வரைக்கும் சுதந்திரமாக வாழவில்லையா? மக்களிடத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதை கெடுக்க என்பதற்காக பாசிச சக்திகள், பாசிசவாதிகள் என்று நம்மளை உங்களை அவர்கள் திசை திருப்புகிறார்கள். இஸ்ரேலிலே தாக்குதல் நடக்கிறது. இஸ்ரேலில் தாக்குதல் எதனால் நடக்கிறது? ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டிலே அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் என்ற ஒரு கிறிஸ்தவ நாட்டின் மீது அமைதியாக தூங்கிக் இருந்த அதிகாலையிலே இருபத்தி ஏழு நிமிஷத்திலே ஐயாயிரம் ரசாயன குண்டுகளை போட்டார்கள். குழந்தைகள் உருகி உயிர் நீத்தார்கள், கருகினார்கள். அதற்கு எதிராக இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு மீது, சிரியா மீது தாக்குதல் நடத்தியது. அதற்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? தமிழ்நாட்டில் தமிழ்நாடு இந்திய தூதரகத்தை, இஸ்ரேல் தூதரகத்தை முற்றுகையிடுறான். தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. இதை கண்டித்து தீர்மானம் போடுறான். உலக இந்த கேரளாவில் இந்தியா அவர்கள் மீது போர் தொடுக்க வேண்டும் என்று தீர்மானம் போடுகிறானே, பங்களாதேஷிலே இந்துக்கள் தினந்தோறும் சித்திரவதைப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். அங்கே கிசான் அமைப்பை சேர்ந்த இந்து மத தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கைது செய்யப்பட்டவருக்காக வழக்க நீதிமன்றத்தில் யாராவது ஒரு வழக்கறிஞர் ஆஜராகிறீர் என்று சொன்னால் அவர்களை கொலை செய்வோம் என்று சொல்கிறார். இதுதான் இவர்களுடைய சமூக நீதி. எத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் மரண ஓலை அந்த இரங்கல் செய்தி வெளியிட்டிருக்கிறார்களே, ஐயோ பாவம், பல ஆண்டுகளாக சிறையில் இருந்தவர்.
பல ஆண்டு காலம் சிறையில எதற்காக இருந்தார்கள்? இந்த தேச விடுதலைக்காக பல ஆயிரம் ஆண்டுகளாக சிறையில் இருந்தார்களா? இந்த மக்களுக்கு நல்வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக நாட்டில் சிறையில இருந்தார்களா? யார் அவர்கள்? மக்களை கொண்ட காட்டு மிருகங்கள், மக்களை கொண்டவர்கள், மக்களை ஐம்பத்தெட்டு பேரை துள்ள துடிக்க வெடிகுண்டு வைத்து கொன்றவர்கள் அவர்கள். இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் நிரந்தரமாகி அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தில் சட்டசபையிலே தீர்மானம் போட்டார்கள் இவர்கள். ஒரு மனிதனுடைய ஊர்வலம் என்பது அரசால் குற்றம் சுமத்தப்பட்டு ஒரு குற்றவாளி பரோலில் வந்த ஒரு கைதிக்கு ஊர்வலம் சொன்னால் நீ நானும் போக முடியாது. நீ நானும் ஒரு ஏரியாக்குள்ள போலீஸ் போகாத போக முடியாது. ஐயாயிரம் போலீஸ் வச்சு, ஆனா அவன் ஐயாயிரம் போலீஸ் எல்லாம் பார்த்து பயப்படல. இந்த தேச விரோத சக்திகள் பூரா ஒன்று சேர்ந்தது என்று சொன்னால் இந்த நாடு நாசமாக போய்விடும் என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த காவல்துறை கைகட்டி வைக்கிறது. இந்த உள்துறை அமைச்சகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்னும் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை கலைத்திருக்க வேண்டும், கலைத்திருக்க வேண்டும். பயங்கர அப்பதான் குண்டு வைப்பதற்கு பயப்படுவான். அப்பதான் இந்த குண்டு வைக்கிறவன பூரா இந்த அரசாங்கம் கட்டுப்படுத்தும், இல்லைன்னா கட்டுப்படுத்தாது. தொடர்ந்து மக்கள் மீது தாக்குதல். ஒரு பெண் அசால்ட்டா பாடுறான், ஒரு அவ பேரை சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, ஐயா சாரி ஐயா பணம் ஏதோ பாடுறான். அதற்கு சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் எதிர்த்து அவளை கைது செய்யக்கூடாது என்று தீர்மானம் போடுகிறார்கள். பங்களாதேஷ்ல நடந்தது கோவில்பட்டியில நடக்கும், உங்களுக்கு தெரியாது. அவருடைய கோர முகம் உங்களை நீங்க பார்த்ததில்லை, நாங்க பார்த்திருக்கோம். அவங்க கோர முகத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் யோசித்து பாருங்கள், இந்த தேசத்திற்கு விடுதலை வேண்டாம் என்று சொன்ன ஒரு கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த சுதந்திரம் பெற்ற பொழுது இந்த தேசிய கொடியை எரித்த ஒரு கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த தேச சுதந்திர நாள், இந்த நாள் எங்களுக்கு இருட்டு நாள் என்று சொன்ன ஒரு கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உனக்கும் எனக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கும்? தமிழனை தந்த பெரியார் தமிழை அவர் எப்படி வர்ணித்தார் தெரியுமா? தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி. தமிழ் தங்கத்தட்டில வச்ச திருக்குறள் தங்கத்தட்டில வச்ச ஒரு மனம். பெண் சுதந்திரம் பேசுவான், பெண் சுதந்திரம் படுக்கிறதுல மட்டும்தான் பெண் சுதந்திரம். ஒரு ஒழுக்கம் கட்ட ஒரு கூட்டம் இருக்கும். கணவனுக்கு அடங்காத பெண்கள், மனைவிக்கு அடங்காத ஆண்கள், இவன் பூரா ஒரு கூட்டமா செஞ்சு திராவிட கழகம் ஒண்ணு வச்சுக்கிட்டு அசிங்க அசிங்கமா வாழ்வியல் முறையை நடத்துறவன் தான் இந்த பெண் சுதந்திரத்தை பத்தி பேசுவான். சுயமரியாதைனா என்னங்க?
தம்பி ஹரி உட்கார்ந்துருக்கான். இப்ப நான் அவனை வயிறேன்னு வச்சுக்கோங்க, அவன் குறைஞ்ச வச்சா நீ அடிக்க வரணும், இல்லைன்னா இதுதான் சுயமரியாதை. என்ன மைனஸ் பூரா அவன் பிளஸ் ஆக்கி வச்சிருக்கான். பெரியார செருப்பை கழட்டி அடிக்கிறான், அந்த செருப்பை புடிங்கி அடிக்கிறான் தானே சுயமரியாதைக்காரன். இவன் அந்த செருப்பை பூரா வாங்கிட்டு வந்து ஏலம் போட்டு வித்த வேண்டிக்கு சுயமரியாதை தலைவர் என்றான். இப்படிப்பட்டவங்களை வச்சுக்கிட்டு நம்ம எண்ணத்தை நம்ம விடுதலை அடைய போறோம். காவல்துறை ரெஸ்ட் எடுங்க, நீங்க எந்த வேலையும் பார்க்காதீங்க. நான் சொல்றேன், டெய்லி ஒரு கொலை நடக்குது. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்ததற்கு அப்புறம் ஐயாயிரத்தி பதிமூணு கொலைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டில். எல்லா போலீஸும் கைதிட்டு தான் வேடிக்கை பார்க்குது. ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு காலம் கழித்து ஆட்சிக்கு வந்தது. பத்தாண்டு காலம் கழித்து ஆட்சிக்கு வந்ததற்கு அப்புறம் தொடர்ந்து படுகொலைகள். இந்த படுகொலை யாரு? இவருடைய கூட்டணி கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சகாக்கள், கட்ட பஞ்சாயத்துகள், காவல்துறையினுடைய அமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் போட்ட முதல் உத்தரவு. அவர் சொன்ன எந்த உத்தரவும் போடல. மது விலக்கு கொண்டு வரேன்னு சொன்னார்ல, இப்ப சூப்பரா மது விலக்கு கொண்டு வந்துட்டாரு. எப்படி? நானே சாராய கடை ஓனர், நான் தான் சாராய கடைக்கு முதலீடு பண்ணியிருக்கேன். ஆனா உனக்கு இந்த சாத்தான் வேதம் ஓதுறது மாதிரி நீங்களாம் குடிச்சிடாதீங்கப்பா, நீங்க செத்து போயிருவீங்க, உனக்கு குடும்ப குட்டி இருக்கு, நீ நல்லா இருக்கணும். இலையை ஒண்ணு நாங்க மெண்டலா இருக்கணும், இல்ல நீங்க மெண்டலா இருக்கணும். என்ன நடக்குதுங்க? நீட்டை ஒதுக்கிறேன்னு சொல்லி வந்தீங்க. சாராய கடையை திறந்து வச்சு திருமாவளவன் ஒரு தலை தலைவர் இருக்காருங்க, அருமையான தலைவர். அவர் வந்து திருமாவளவன், அது ஒரு இஸ்லாமிய பிரிவு, அது வந்து ஜனநாயக கட்சி இல்ல, அது ஒரு சாதிய இஸ்லாமிய பிரிவு. அவரு தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா, மதுவிலக்காக நான் போராடுவேன்னு சொன்னார். அப்ப ஸ்டாலின் வெளிநாட்டுல இருந்தார். வெளிநாட்டுல இருந்து வர்றதுக்கு முன்னால நான் கூட்டணியை விட்டு வந்து வெளியே வந்துருவேன், நான் வந்துட்டேனா இந்த மதுவிலக்கை நான் அமல்படுத்தாம விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஸ்டாலின் வந்தோடனே இந்த பாம்பு பொட்டிக்குள்ள கிடக்கு தெரியுமா, பொட்டி பாம்பு. அந்த பாம்பு மாதிரி சுருண்டுகிட்டே நிமிர்ந்து பார்க்க மாட்டாங்க. அவங்க கமலாலயத்துக்குள்ள திருமாவளவன் உள்ள போயில பாருங்க, அவர் நிமிர்ந்தே பார்க்க மாட்டார். குனிஞ்சுக்கே உள்ள போய் உள்ள வச்சு என்ன ஒன்னாங்க தெரியல, உள்ள வச்சு ஒரு ரகசிய அறையில வச்சு எ.வ. வேலு ஸ்டாலின் எல்லாம் சேர்ந்து பேசி மாசம் பத்து கோடி ரூபாய் கொடுத்துருப்பா. முடிஞ்சு போச்சு. அந்த மாநாட்டுக்கு ரிப்பன் வெட்ட வாரது தெரியுமா? சாராய கடை ஓனரை கூட்டு போறான். அந்த மதுவிலக்கு மாநாட்டுக்கு ரிப்பன் வெட்டுறதுக்கு சாராய கடை ஓனர் ஆறு அவன் ஒரு தெரியுமான அங்க இருக்கக்கூடிய சாராய கடை அதிபர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து ரெண்டு அமைச்சர் டி கே எஸ் இளங்கோன்னு நினைக்கிறேன், இவங்க ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்து அங்க வந்து மதுக்கடை யார் நடத்துறா? திமுக நடத்துது.
ஒழிப்பு விசிகா நடத்துது. அந்த கூட்டத்துக்கு வர்றவங்க யாரு? திமுக கூட்டணியில் இருக்கவன். திமுக கிரு கிருன்றாங்க. பக்கத்துல வந்து பக்கத்துல இருக்க பூரா முறைச்சுனா எவனா பேச முடியுமா? இப்படி மக்களை முட்டாளாக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்கும் வரை நீ நான் சந்தோஷமா இருக்க முடியாது. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஐநூறு ரூபான்றது முப்பத்தஞ்சு பைசாக்கு கீழே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல. இதை வாங்கி நம்ம என்ன பண்ண போறோம்? எந்த இந்து அமைப்புகளும் தமிழ்நாட்டிலே கூட்டம் போட முடியல, தெரியுமா உங்களுக்கு?